மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவான் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான தனுசுராசியில் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திலிருந்து பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் நுழைந்தாலும் அது பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவானுடைய வீடாக கருதப்படுகிறது. எனவே விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கக்கூடிய சூரியனால் நல்லபல சுப விரய செலவுகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருக்கின்ற இந்த நேரத்தில் சூரிய பெயர்ச்சி காரணமாக கிடைக்கிறது. சூரிய பகவான் குருபகவானுடைய ஆட்சி வீடான தனுசுராசியில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நிறைய காரணங்களால் தடைப்பட்டுக் கொண்டிருந்த வாய்ப்புகளை மீண்டும் மிகச்சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் அருமையான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டத்தை சூரிய பகவான் மாற்றிக் கொடுக்கிறார். எனவே இந்த சூரிய பெயர்ச்சி என்பது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மகத்தான முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் ஏற்படுவதற்கு வித்திடக்கூடிய விதத்தில் அமைவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருப்பதால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனாவசியமான வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக் கொடுக்கிறார். சூரிய பகவான் இதுவரையில் உங்களுக்கு நடந்து கொண்டிருந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இழந்த சொத்துக்கள் எல்லாவற்றையும் மீட்டு எடுக்கக்கூடிய விதத்திலும் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இனிதாக சூரிய பகவான் வாரி வழங்குகிறார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதிரியான சூரிய பகவானுடைய அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் மாறுகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். சூரிய பகவான் ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தை தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். சூரிய பகவானின் பார்வையால் ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானம் பலமுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே யோகஸ்தானம் பலம் உள்ளதாக மாற்றப்படுவதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதமான வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து சுப விரயங்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மறைமுகமான தொந்தரவுகள் தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கும். உங்களுக்கு சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருந்த எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி அனுகூல பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவான் தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த காரியதடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான அருமையான மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை சூரிய பகவான் வாரி வழங்குகிறார். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் பிரச்சனைகள் நீங்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட புதிய வருமானங்களுக்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணங்களில் விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இல்லை என்பதை உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை பலமாக பார்க்கக்கூடிய சூரிய பகவான் தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதிய கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி மனநிறைவு பெற்று பெருமூச்சுவிட முடியும். இது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிறப்பான அம்சமாக கருதப்படுகிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் ஏழரை சனியின் இறுதிகால கட்டத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. பண பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஒரு சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காரிய வெற்றிகள் என்பது துல்லியமாகவும் தெளிவாகவும் செம்மையாகவும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தீராத நோய்கள் மிகப்பெரிய அளவிலான உடல் உபாதைகள் அனைத்தும் விலகி உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைந்து மனமகிழ்ச்சி ஏற்படும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வம்பு கோர்ட்டு கேசு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த விஷயங்களில் நல்லபல மாறுதல்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக உண்டு. மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரியதடைகள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் குடும்பத்தில் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இனிதாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குறிப்பாக உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்றாலும் சூரிய பகவான் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் மற்ற பணிகளை விட உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டுமென்பது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகளையும் வீண்விரய மருத்துவ செலவுகளையும் கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கும் என்பதை சூரிய பகவான் அறிவுறுத்துகிறார்.
இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான வழக்குகள் உள்ளிட்ட சாதகமற்ற சூழ்நிலைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவற்றில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் குறையும். மனதிற்கு பிடித்த நல்லபல மாற்றங்களை இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல விஷயங்களில் குடும்பத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார் சூரிய பகவான். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களின் உத்தியோகம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அலைச்சல்களும் கடுமையாக உழைக்க வேண்டிய தருணங்களும் அமையலாம். ஆனால் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட சூரிய பகவான் உங்களுடைய செயல்பாடுகளை பலம் நிறைந்ததாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையில் திறம்பட அவற்றை எளிய முறையில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சூரிய பகவான் வாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து உண்டு. நீங்கள் விரும்பிய இதத்திற்கு மாற்றங்கள் மற்றும் பல்வேறு விதங்களான பல நல்ல மாறுதல்களை நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய புதிய முயற்சிகளில் மிகவும் அருமையான பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். பெரிய அளவிலான சிரமங்கள் காரியதடைகள் சிக்கல்கள் முழுவதுமாக இந்த நேரத்தில் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமையான நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் அதிக அளவில் கிடைக்கும். புதிய முயற்சிகளை திட்டமிடுவதை விட அவற்றை மிகச்சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் அலைச்சல்கள் இருந்தாலும் கூட அவற்றிற்கான ஆதாயங்களும் சிறப்பான பண தன வரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறை அமைகிறது என்பதை சூரிய பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். லாபங்கள் நிறைந்த பணிகளை இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் திறம்பட செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடித்து முன்னேற்றங்களை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் புதிய விற்பனை கிளைகள் திறத்தல் உள்ளிட்ட நல்லபல வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தாமதங்கள் தடைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்குகிறது. கலைத்துறையில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்புகள் நிறைந்து கிடைக்கும்.
நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சற்று கூடுதலான லாபங்கள் நிறைந்து உண்டு. என்றாலும் சற்று அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். என்பது மட்டுமில்லாமல் கடினமான உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நேரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஆனால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டம் இடுவதை விட மிகச்சிறப்பாக செயல்பட முடியும். மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியை பொறுத்தமட்டில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கல்வியில் உண்டு. மாணவ மாணவியர் நினைப்பதை காட்டிலும் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் பெற முடியும். ஆனால் மாணவ மாணவியருடைய உடல்நல ஆரோக்கியத்தில் பெற்றோர்கள் சற்று கூடுதல் கவனம் செலுத்துதல் சிறப்பு. விவசாயம் சார்ந்த விஷயங்களில் கடினமாக உழைக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் நிறைந்து உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றங்களை காண்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவான் விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த நேரத்தில் குருபகவானும் சுக்கிரனும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்த அடுத்த கணமே கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். பரிகாரம்: தினமும் காலையிலெழுந்து சூரிய பகவானை வழிபடுங்கள்.